Welcome back to Tamil Display. Hello friends, இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். புதுசாக சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே இந்த வீடியோவில் காமெடிக்காக வீடியோ ரெடி பண்ணுறதை தான் பார்க்குறோம். இங்கே குப்பை தொட்டிக்கு பின்னாடி குப்பை மாதிரி ஒருத்தர் கவருக்கு பின்னாடி ஒளிஞ்சிருக்கிறாரு. யாருமே இதில் ஒரு ஆள் இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்கவே இல்லை. அவ்வளோ தத்ரூபமான நடிப்பு. பக்கத்தில் ஆள் வந்ததும் பயமுறுத்துற மாதிரி செய்கிறாரு. கிட்டத்தட்ட எல்லாரும் பயந்து தான் போனாங்க. இவர் கொஞ்சம் உஷாராகி உடனே கோபப்பட்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. விளையாட்டு வினையாகும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு சம்பவம் தான். இப்படி விளையாடி விளையாடி சில பேர் பயந்து அந்த குப்பை தொட்டிகளே விழுந்துட்டாங்க. எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்கல்ல. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல ரொம்ப வித்தியாசமா ஹேர் கட் பண்ணிக்கிற ஒருத்தரை தான் பாக்குறோம். தலையிலே குதிரை வரைஞ்சி வச்சிருக்கிறாரு. குதிரைனா ரொம்ப பிடிக்கும் போல. எப்படியெல்லாம் ஐடியா பண்றாங்க. இதுல குதிரைக்கு தலைமுடியெல்லாம் வச்சதுதான் ஹைலைட்டு. இங்க கடைக்கு வந்த ஒருத்தர் வாழைப்பழத்தை உரிச்ச கையோட அதை நீட்டிட்டே இன்னொரு பொருள் வேணும் அப்படின்னு கேக்குறாரு. கடைக்காரங்க ஒரு நிமிஷத்துல குழப்பமாயிட்டாங்க. நமக்கு தான் வாழைப்பழம் தர போறாங்க அப்படின்னு அதை சாப்பிட்றதுக்கே ரெடி ஆயிட்டாங்க பாருங்க. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. இவர் ஒரு பீஸ் எடுத்து இந்த பக்கமா வந்து மெதுவா ருசிச்சு சாப்பிட்டுட்டு அந்த பக்கம் திரும்புறதுக்குள்ள ஒரு தட்டே காலியா இருக்கு. பக்கத்துல ஒருத்தர் உட்கார்ந்து சாப்பிடுறான் அப்படிங்கிற நினைப்பே இல்லாம எப்படி சாப்பிட்டு முடிச்சு ஏப்ப விட்டுருக்குறாங்க. சாப்பிடும் போது இந்த மாதிரி ஆட்களை கூட வைக்கவே கூடாது. இங்க பனி உறைஞ்சுதான் இருக்கும் அப்படின்னு நம்பி கம்பியை வச்சு ஒரு தட்டு தட்டவோ அப்படியே உள்ள விழுந்திருக்கிறாங்க. மேல தானே பனி கட்டி உள்ள தண்ணியா தானே இருக்கும். கொஞ்சம் யோசிக்காம உள்ள போய் விழுந்துட்டாங்க. இந்த வீடியோல ஒரு பெரிய காஃபி பிரியரை தான் பாக்குறோம். அவர் வச்சிருக்கிற கப்புலே தெரியுது காஃபி அவருக்கு எவ்வளவு பிடிக்கும்னு. ஒரு டேபிளே நிறையிற அளவுக்கு இவ்வளோ பெரிய கப்பு. என்னதான் டீ காஃபி குடிக்கிறதா இருந்தாலும் ஒரு நியாயம் வேண்டாமா? அடுத்ததான் இங்க இந்த வீடியோல கொஞ்ச நேரம் இந்த காலை தூண் மேல வச்சதுக்கு என்ன வேலை பண்ணிருக்காங்க பாருங்க. பின்னாடியே வந்து கம்மை தூக்கி ஒட்டி விட்டுட்டாங்க. செருப்பு அதுலயே ஒட்டிக்கிச்சான். எவ்வளவு இழுத்து பார்த்தாலும் வர மாதிரி இல்ல. எங்க இந்த வீடியோல பக்கெட் இல்லாமலே எப்படியாவது துணியை துவைச்சு முடிச்சிடலாமா அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்கிற ஒருத்தரை தான் பாக்குறோம். இவரும் சோப்பு தூளை போட்டு போட்டு தான் பாக்குறாரு. துணியை நனைக்க தான் முயற்சி பண்றாரு. ஆனா கடைசியில சோப்பு தூள் ஒரு பக்கமா தண்ணியிலே ஓடி போகுது. ஓடுற தண்ணியில வந்து துணி துவைக்க பார்த்தா எப்படி? இதே மாதிரி வேலையை தான் இங்க இந்த பாட்டி செய்யறாங்க. பாட்டில் இருக்கிற க்ரீமை கரெக்டா கையில எடுத்துடலாம்னு பாக்குறாங்க. ஆனா கடைசி வரைக்கும் அந்த க்ரீம் எல்லாம் தரையில தான் விழுது. இதுக்கு மேல பொறுமை இல்லைன்னு பாட்டில ஒரு பக்கமா தூக்கி வீசிட்டு போயாச்சு. இங்க இந்த வீடியோல கொஞ்ச நேரம் நிம்மதியா படுத்து தூங்கலாம் அப்படின்னு பார்த்தா எப்படியெல்லாம் தொந்தரவு பண்றதுக்காக வீட்டுல இருந்தே ஓடி வராங்க. தலையை வைக்கிற நேரம் பார்த்து இடையில தட்டை விட்டு இப்படியெல்லாம் அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருந்தா எப்படிதான் தூங்குறது? எங்க இந்த வீடியோல இவரு மரத்துல ஏறிட்டு இருக்கும்போது பாதியிலே மரம் உடஞ்சிருக்கு. மரம் உடஞ்சதோடு மட்டும் இல்லை, அப்படியே கீழே விழும்போது அவரோட டவுசரையும் சேர்த்து இழுத்துட்டு வருது. அது போனா போகட்டும், ஆளு தப்பிச்ச வரைக்கும் நல்லது தானே. மரம் நம்ம வெயிட்டை தாங்குமான்னு யோசிச்சுட்டு தான் ஏற வேண்டியிருக்கு. எங்க இந்த வீடியோல எல்லாரும் உடற்பயிற்சி பண்ணிட்டு இருந்தா நம்மளும் இதுல கலந்துக்கலாமேன்னு வந்திருக்கிற ஒரு பூனையை தான் பாக்குறோம். நமக்கு இந்த எக்ஸசைஸ் எல்லாம் செட் ஆகாது, படுத்து தூங்குறது தான் கரெக்டா இருக்கும் அப்படின்னு நிம்மதியா படுத்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு.
இங்கே இவரை பேக் எதுக்கு கஷ்டப்பட்டு சுமந்துட்டு போறீங்க, இந்த வண்டியில வச்சு எடுத்துட்டு போங்க அப்படின்னு இந்த லேடி சொல்றாங்களாம். அவரும் வண்டியில வச்சுட்டு வண்டியோட சேர்த்து தூக்கிட்டு போறாரு. எப்படி ஐடியா! எங்க இந்த வீடியோல பெரிய ஈமு கோழிக்கு பின்னாடியே அடிச்சு பிடிச்சு ஓடி போற அதோட குஞ்சுகளை தான் பாக்குறோம். எப்படியாவது இதுங்க கிட்ட இருந்து தப்பிச்சா போதும்னு அது ஓடுது. ஆனா விடவே மாட்டோம்னு எல்லாம் ஒன்னா சேர்ந்து பின்னாடியே துரத்துது. இங்க இந்த வீடியோல ரொம்ப ஆக்ரோஷமா ரெண்டு காலில் எந்திரிச்சு நிக்கிற ஒரு மானிட்டர் லிசார்டை தான் பாக்குறோம். ரொம்ப கோபக்கார பல்லியா இருக்கும் போல, ஆளை பார்த்ததுமே அட்டாக் பண்றதுக்கு ஓடி வருது. இதை ஒரு வீடியோ எடுத்துக்கலாம் அப்படின்னு பக்கத்துல போய் நின்னதுக்கு பக்கத்துல வந்தாலே பந்தாடிடுவேன்னு வருது. விட்டா இவரு மேலேயே ஜம்ப் பண்ணிரும் போல. இங்க இந்த வீட்டில் இருக்கிற டாகுக்கு கொஞ்சமாவது பொழுது போகணும்ல, சுவரில் இருக்கிற பெயிண்ட் எல்லாம் உரிச்சு எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. சேட்டைக்கு அளவே இல்லாம போச்சுதான். அடுத்தது இங்க காருக்குள்ள யாரோ புதுசா ஆள் இருக்கிற மாதிரி தெரியவும் உடனே டோரை திறக்கிறாங்க. உள்ள ஒரு கோழி தான், சும்மா ஒன்றும் இல்லை. வந்ததுக்கு லாபமா ஒரு முட்டையும் இட்டுட்டு போயிருக்கு. தேடி வந்து இப்படி நல்ல சத்தான முட்டையை கொடுத்ததுக்கு நன்றி சொல்லி தான் ஆகணும். டோரை திறந்ததும் ஓடியே போயிடுச்சு. எங்க வீட்டில் இருக்கிறவங்க ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக இந்த மாதிரி தொட்டில் கட்டி போட்டா கடைசியில இது வந்து ஊஞ்சலாடிட்டு இருக்கு. என்ன ஒரு சுகமான தூக்கம் பாருங்க இந்த டாகுக்கு. தரையிலெல்லாம் படுக்காதான், என்ன ஒரு குறும்புத்தனம் பார்த்தீங்களா? அடுத்தது இங்க இந்த வீடியோல நாலு பிளேட்ல ரெடியா கறி துண்டு வச்சுட்டு நாலு சீட்டாவையும் திறந்து விட்டுருக்குறாங்க. அவ்வளோதான், கரெக்டாக சொல்லி வச்ச மாதிரி ஆளுக்கு ஒரு பிளேட் எடுத்திருக்கு. கூட்டத்தில் சீட்டாவை மிஞ்ச முடியுமா? திறந்து விட்டுட்டு சாப்பிட்டு முடிச்ச பிறகு தான் இவங்க வந்து சேருவாங்க போல, அவ்வளவு வேகம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியாக கேமராவில் பதிவான இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.